டாக்டர், எனக்கு வெள்ளைப்போக்கு அதிகமாக இருக்குது டாக்டர், நான் குண்டாகவே மாட்டேங்கிறேன் டாக்டர், அதே போல் ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன் டாக்டர், அடிக்கடி இச்சிங் வேற ஆகுது டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இதுங்க. இப்போ உங்களுக்கு நார்மலாக வெள்ளைப்போக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்குது, ப்ளஸ் உங்களோட மாதவிடாய் காலத்தப்போ 3 நாளைக்கு முன்னாடியே 3 நாள் கழிச்சு தான் இருக்குது அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இதுவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளையாக தயிர் மாதிரி போகுது டாக்டர் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளைப்போக்கு இருக்குன்ற அர்த்தம். அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் தான். இதுவே உங்களுக்கு வந்து டாக்டர் எனக்கு மஞ்சள் கலராக ரொம்ப திக்காக போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலராக போகுது டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க, அழுக்கு கலராக இருக்குது டாக்டர் அப்படின்னாலும் உங்களுடைய கர்ப்பப்பையில் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இது எதனால் வரும் அப்படின்னு பார்த்துடலாம் நம்ம. இப்போ நார்மலி இந்த ஒயிட் கலர் சொன்னேன் இல்லையா, இது வந்து பீரியட்ஸ் அப்போ நம்மளோட ஓவரீஸ்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால அதுல இருந்து செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு ஒயிட் கலர் செக்ரீஷன் தான் வருது. அதனால அதை பத்தி நீங்க வரி பண்ண தேவை கிடையாது. பட் ஆனா இந்த மாதிரி ஒயிட் கலரா போகுது அப்படின்னா நீங்க முதல்ல நோட் பண்ண வேண்டியது உங்களுடைய இன்னர் வேர்ஸ் கரெக்டா டெய்லியும் வாஷ் பண்ணி போடுறீங்களா, அதுல இருந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பார்க்கணும். அதே போல காமன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா டாய்லெட் போறதுக்கு முன்னாடி நல்லா அந்த டாய்லெட்ல தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ், ஸ்கூல் படிக்கிற பெண்கள், ப்ளஸ் காமனாக காலேஜ் போகிறவங்க எல்லாமே காமன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இதுல வந்து Yeast infection வரதுக்கான சான்சஸும் இருக்கு, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் இருக்கு. இது ரெண்டுமே ஒரு ஆளுக்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதாவது அவங்க யூஸ் பண்ற டவலு, டாய்லெட்ஸ், இன்னர் வேர்ஸ் எது நீங்க வந்து யூஸ் பண்ணாலும் திரும்ப வரும். அதனால மோஸ்ட் காமன்லி நம்ம டாய்லெட்டை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பழகுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் இருக்கு, பயங்கரமா ஸ்மெல் வருது அப்படின்னா சிவியரா ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் இன்னொரு காமன் மிஸ்டேக் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மோஷன் போகும்போது மோஷன்ல ஈகோலைங்கிற பாக்டீரியா நமக்கு நார்மலி இருக்கும். அது வந்து மோஷன் இருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அதுவே நமக்கு வந்து யூரின் போற இடத்துலயோ இல்ல வந்து கர்ப்பப்பையினுடைய வாயில இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஈகோலை இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல திரும்ப திரும்ப இச்சிங் வர ஆரம்பிக்கும், ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், அடிக்கடி இந்த மாதிரி white discharge வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னா நீங்க மோஷன் போயிட்டு நீங்க வாஷ் பண்ணும்போது உங்களோட பிரைவேட் பார்ட்டை எப்பவுமே முன்பக்கம் இருந்து வாஷ் பண்ணக்கூடாது, பின்பக்கம் இருந்து வாஷ் பண்ணணும். பின்பக்கம் கை விட்டு வாஷ் பண்ணணும், அதுதான் நல்லது. நீங்க முன்னாடி இருந்து வாஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த மோஷன் வாஷ் பண்ற டைம்ல மோஷனை டச் பண்ற நம்மளோட கை வந்து கொஞ்சம் மேலேயும் டச் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன் கண்டிப்பா ஸ்ப்ரெட் ஆயிடும். இதுவே மேரேஜ் ஆன பெண்களா இருந்தாங்கன்னா சம்டைம் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட இருக்கிற இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இன்டர்கோர்ஸ் அப்போ கண்டிப்பா காண்டம் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் டைம்ல எல்லாம் பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வருது, இல்ல வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் சம்டைம் சுகர் பேஷண்ட் அதிகமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜென்ரலி வந்து இந்த Yeast infection வந்து யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கோ அவங்களுக்கு வந்து அதிகமா அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால கூட வர ஆரம்பிக்கும். அதனால இப்போ மெனோபாஸ் டைம் ஆகுது, நமக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகுதுன்னா நம்ம கொஞ்சம் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும், நிறைய தண்ணி குடிக்கணும், வெயிட்டை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும், உங்களோட டயபெட்டிக்கும் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கணும். அதை தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ற ஒரு ஒரு இன்னர் வேர்ஸுமே டெய்லியும் நல்லா சன்லைட்ல காய போட்டு அயன் பண்ணி மடிச்சு நீட்டா எடுத்து வச்சு தினம் தினம் இன்னர் வேர்ஸை மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சம்டைம் இந்த டெலிவரிக்கு அப்புறம் இல்ல வந்து இந்த பிரெக்னன்சி டைம்லயும் இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அது சம்டைம் கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்னாலையும் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கர்ப்ப காலத்துல இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கூட டேஞ்சருங்க. அதனால ப்ராப்பரா டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. டாக்டர் இந்த மாதிரி இருக்கு, நான் வீட்ல இருந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அந்த ஜெல்லை வந்து நீங்க இன்டேக்காவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் டெய்லியும் எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே போல நீங்க பாத்ரூம் போயிட்டு வாஷ் பண்ணும்போது லைட்டா அந்த இடத்துல வந்து அந்த ஜெல்லை வந்து அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்றதும் ரொம்பவே நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெயை நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் பாக்டீரியல் க்ரோத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. அதனால நீங்க கோகோனட் ஆயில் அப்ளை பண்றதுமே ரொம்ப நல்லது. அடிக்கடி நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க, வெயிட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க, ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்க. ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சுட்டு வேர்த்து ஸ்வெட்டோட இன்னர் வேர்ஸை போடாதீங்க. இது எல்லாமே கரெக்டா மானிட்டர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கூட பெட்டரா இருக்கும். என்னென்ன ஹெர்பல் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெருஞ்சு முள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெருஞ்சு முள் வந்து பொடி வந்து கடைகள்ல, நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டே வரும். அது மட்டும் கிடையாது, டாக்டர் நான் இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் டாக்டர், இருந்தாலும் எனக்கு இதே பிரச்சனை இருந்துட்டே இருக்கு டாக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா உங்களோட வெஜைனல்ல இருக்கக்கூடிய செக்ரீஷனை எடுத்து கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு டெஸ்ட் இருக்குங்க. அதாவது வெஜைனல் செக்ரீஷன் இருக்கு இல்லையா, அந்த செக்ரீஷனை எடுத்துட்டு நம்ம ஒரு கல்ச்சர் டெஸ்ட் போட்டு பார்த்தோம்னா என்ன வகையான பாக்டீரியா வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ராப்பரா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கம்ப்ளீட்டா பெட்டர் ஆயிடும். ஸோ இதை பத்தின உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். இல்ல அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு.